கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வாரம் ஒரு சாட்சி நிகழ்ச்சியின் மூலமாக திரும்பவுமாக இந்த வாரத்தில் உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஒரு அற்புதமான சாட்சியை நாம கேட்க போகிறோம். அதாவது ஆபத்தான சூழ்நிலையிலே ஆண்டவரின் ஊழியத்திற்கென்று ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு பெண் குழந்தை வளர்ந்து வாலிப பெண்ணாவதும், பின்னர் மனைவியாவதும், பின்னர் தாயாவதும், இன்றைக்கு பாட்டியான பிறகும் ஆண்டவருடைய ஊழியத்தை எவ்வாறு செய்து வருகிறார்கள், ஆண்டவர் எவ்வாறு அவர்களை தாங்குகிறார் என்பதை நாம் சாட்சியாக கேட்க போகிறோம். இன்றைக்கு நம்மோடு சாட்சியை பகிர்ந்து கொள்கிறவர் சகோதரி ரூத் எபனேசர். இவரது கணவரின் பெயர் சகோதரர் எபனேசர். இவர்களுக்கு 2 பெண் பிள்ளைகள், ஒரு ஆண்மகன். 3 பேருக்குமே திருமணமாகிவிட்டது. அவருடைய மகன் சென்னையிலே ஆண்டுடைய ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். இவர்கள் தமிழ்நாட்டிலே திருநெல்வேலி மாவட்டத்திலே மூன்றடைப்பு அருகில் உள்ள பானான்குளம் என்ற இடத்தை சார்ந்தவர்கள். இங்கே மகாராஷ்டிராவிலே பால்கர் மாவட்டத்திலே விரார் பகுதியில் உள்ள கோப்ரி என்ற இடத்திலே குடும்பத்தோடு வசித்து வருகிறார்கள். எங்கே நாம் சாட்சியை கேட்கலாமா? ஸ்தோத்திரமா.
ஸ்தோத்திரானே.
உங்கள்கிட்ட நிறைய சாட்சிகள் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாண்ணே.
நாங்கள் வந்து இந்த வாரம் ஒரு சாட்சிங்கிற நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் வந்து எங்களுக்கு வருஷத்துக்கு எப்படியும் 52 சாட்சி வேணும் பார்த்துக்கோங்க.
ஆமாம், சரிண்ணே.
ஸோ உங்ககிட்ட நிறைய சாட்சி இருக்கலாம்.
ஆமாண்ணே.
அதனால் ஆண்டோடைய நாம மகிமைப்படும்படியாக ஏதாவது ஒரு சாட்சி, அதுக்கு முந்தி உங்களை பற்றி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அறிமுகப்படுத்திக்கிடலாம்.
சரி சரிண்ணே.
ஆ
நான் வந்து 1963வது வருஷம் ஒரு ஊழியருடைய குடும்பத்தில் ரெண்டாவது மகளாக பிறந்தேன்.
ம் சரி.
நான் பிறந்து ஒரு வயது இருக்கும்போது செத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபேமிலி எல்லாருமே அழுது, எங்கள் அப்பாலாம் முட்டி அழுது, அவங்க வந்து தலையில் ரத்தம் வந்துச்சான்.
ம் ம்
அவ்வளவு மரண படுக்கையில் இருந்த என்ன.
ஆ ம்
அதுக்கப்புறம் எங்கள் மாமா ஒருத்தவங்க ஊழியக்காரங்க, அவங்க வந்து ப்ரேயர் பண்ணி தேங்காய் எண்ணெயை கொடுத்துருக்காங்க.
சரி சரி.
மாமா வந்திருக்கேம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
உடனே அப்படி தூங்கின பிள்ளை முழிச்ச மாதிரி முழிச்சேன் நான்.
அச்சா, அவங்க ஜெபம் பண்ணி தேங்காய் எண்ணெய் கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், ஒரு பெரிய மிரக்கல் நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுன்னு சொன்னேன்.
ஓ ஆ
ஜன்னினால வெட்டி வெட்டி இழுத்து ஒன்றுமே இல்லாத என்ன.
ம்.
அப்போ தாயின் கருவில என்னை கர்த்தர் என்ன செய்திருக்காரு, அவருடைய பணிக்காக தெரிந்தெடுத்திருக்கிறாரு.
ஆமேன்.
என்னுடைய தகப்பனாருடைய ஒரு அர்ப்பணம் என்னன்னு சொன்ன, பிள்ளைகள் எல்லாருமே கர்த்தருக்கு ஊழியம் செய்யணும், அதுதான் என்னுடைய தகப்பனாருடைய ஜெபம்.
சரி. ஓகே.
அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தில் நாங்கள் அங்கங்கே எல்லோருமே ஆண்டவருக்கு ஊழியம்தான் செய்துட்ருக்கோம்.
சரி.
நான் வந்து அப்பாட்ட சொல்லும்போது நானும் ஊழியத்துக்காக ட்ரைனிங் எடுத்திருக்கேன். நம்ம திருநெல்வேலியில் நாகலாபுரம் என்ற இடத்துல ஊழியர் பயிற்சி 2.5 வருஷம் முடிச்சிட்டேன்.
ம். சரி, ட்ரைனிங் முடிச்சிட்டீங்க நீங்கள்.
நான் முடிச்சுட்டு பிஷப் டேனியல் ஆபிரகாம் ஐயா மூலமாக என்னைய ஒரு மிஷினரியாக பிரதிஷ்டை பண்ணாங்க.
சரி சரி.
அங்கேருந்தே செலக்ட் ஆகி நிறைய பேர் IMS, FMPB அப்படி எல்லா ஸ்தாபனத்துக்கும் ஊழியத்துக்கு போவாங்க.
ம். சரி
ஆனால் எங்கள் அப்பா சொன்னது, நீ மேரேஜ் ஆகிட்டு அதுக்கப்புறம் நீ ஊழியம் செய்யலாமான்னு சொல்லி என்னைய திருமணம் முடித்து இங்கே பாம்பேக்கு அனுப்பிட்டாங்க.
சரி.
அப்போது என்னோட வளர்ந்தேன். நான் என் ஊரில் சண்டே ஸ்கூல் எடுப்பேன், வாலிபர் கூட்டம் நடத்துவேன். நான் வாலிப பிள்ளையாக இருந்தாலும் பெண்களும் என்னைய என்ன செய்வாங்க, செய்தி கொடுக்கறதுக்கு கூப்பிடுவாங்க.
ம். சரி
கர்த்தர் ஏவும் போது யார் வீட்டுக்கு போக சொல்கிறாரோ அங்கே ஜெபத்தோடு நான் போவேன்.
சரி.
நிச்சயமாக அங்கே வந்து ப்ராப்ளம் இருக்கும்.
ம்.
அவங்க சொல்லுவாங்க, கர்த்தர் தான் உங்களை அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த நாட்கள்லையே வாலிப நாட்களே கர்த்தர் அவிதமாக
ஆமென். ஊழியத்தில் பயன்படுத்திட்டு வர்றாங்க.
பயன்படுத்தினாங்க.
சரி.
ரெண்டாவது நான் என்ன சொல்கிறேன்னா, எங்கள் பிள்ளைங்க கேட்டாங்க, வாலிப பிள்ளைங்க, நீங்கள் இவ்வளவு தூரம் இங்கே உற்சாகமாக இருக்கீங்க, ஆவியின் அபிஷேகம் பெற்று இப்படிலாம் ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் பாம்பே போனால் உங்களுக்கு இப்படிப்பட்ட வாய்ப்பு இருக்காதே அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம். சரி.
நான் சொன்னேன், எனக்கு கர்த்தர் வாய்ப்பு கட்டாயம் தருவார் அப்படின்னு சொன்னேன்.
ஆமென்.
நான் அந்த டைமில் பொய்சரில் இருந்தேன், காந்தவெளி ஈஸ்டில் பொய்சரில் இருந்தேன்.
சரி
முதல் சண்டே அப்போ அங்கே வந்து நைட்டில் தான் ஆராதனை நடக்கும்.
சரி
அங்கே நல்லா பாடுறது, வசனம் எடுத்தால் டக்கு டக்குன்னு யாரும் எனக்கு முன்னால் வாசிக்கவே முடியாது. அப்படி சில வசனங்களை மனப்பாடமாகவே சொல்லிடுவேன் ஐயா சொன்ன உடனே.
சரி. ஆ. ஓகே.
இதை பார்த்துட்டே இருந்துட்டு ஐயா வந்து என்கிட்ட பேசுனாங்க, நீ எப்போம்மா எங்கே என்னன்னு பேசிட்டு நீ அடுத்த வாரத்துலேருந்து நீ சண்டே ஸ்கூல் நடத்தணும் அப்படின்னு உடனே ஒரு ஊழிய ஆரம்பிச்சாச்சு.
ம். ஓ, அப்போ இங்கே பாம்பே வந்த உடனே உங்களுக்கு சண்டே ஸ்கூல் ஊழியமாக ஆரம்பிச்சாச்சு. சரி.
அப்புறம் அதுக்கப்புறம் நான் மேரேஜ் ஆகிட்டு அதனால் நம்ம தாய்மார் கூட்டத்துக்கும் போவோம்னு சொல்லி தாய்மார் கூட்டத்துக்கும் வெள்ளிக்கிழமை தோறும் போக ஆரம்பித்தேன்.
ம். சரி.
அந்த டைமில் அங்கே வந்து நம்ம ரமணி ஸ்டீபன் நம்ம அக்கா, அவங்க வந்து பையன் 5 வருஷத்துக்கு அப்புறம் அந்த பையன் கன்சீவாக இருந்ததுனால அவங்க சொன்னாங்க, எம்மா நீ நடத்து, நான் டெலிவரி போய்ட்டு வர்றதுன்னு.
தமிழ் ஸ்டேட். ஓகே. ம்.
அப்படி அந்த தாய்மார் கூட்ட பொறுப்பை கொடுத்தாரு.
சரி
அவரது மாத்திரம் இல்லை, கர்த்தர் அதுக்கு ஒவ்வொன்று நான் நிறைய காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில் சொல்ல முடியும்.
சரி.
அப்படியாக ஊழிய பாதையில் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க.
ஆமென்.
94ல் நான் முழு நேரமாக நான் ஏசப்பா நான் உங்களுக்காக ஏதாவது செய்யணும், இந்த கர்த்தர் அறியாத மக்களுக்கு எனக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி. ம்.
ஆனால் என்னுடைய கணவருடைய அனுமதி எனக்கு கிடைக்கல. நீ ஊழியத்துக்காக மிஷினரி ஊழியத்துக்காக போகணுன்னு சொன்னால் நீ அப்படியே என்ன செய்திடலாம், போயிடலாம், நீ வீட்டுக்கே வரக்கூடாது.
சரி. ம். சரி.
அப்போ ஒரு கணவருக்கு கீழ்ப்படியாமல் நம்ம ஊழியத்துக்கு போய் பிரயோஜனம் இல்லை, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
ஆமென். பாருங்க, நல்ல ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க சிஸ்டர். கணவருக்கு கீழ்ப்படியாம ஊழியம் செய்ததில் பிரயோஜனமே இல்லை. இவ்வளவு நல்ல ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? சொல்லுங்க.
அப்போது நான் அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன்.
சரி.
அந்த நாளில் பொய்சரில் அவர் லேடி ஸ்கூல், அதில் வந்து தையல் டீச்சராக, நான் தையல் டீச்சராக படிச்சிருந்ததுனால தையல் டீச்சராகவும் நான் ஒர்க் பண்ணேன்.
ஆமா. ஆ. சரி சரி
அப்போது அந்த நாளில் நான் எல்லா ஊழியத்துக்காகவும் ஜெபம் பண்ணிகிட்டு இருப்பேன். IMS ஊழியம், விஸ்வவாணி, FMPB, Maharashtra கிராம ஊழியம், இப்படி ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுவோம்.
சரி.
நம்ம சர்ச்சில் இருக்கிற ப்ரேயரில் தடை இல்லாதபடி அதில் சர்ச்சில் இருக்கும்போது செய்ய மாட்டோம். மற்ற நாள் நம்ம ஃப்ரீயாக இருக்கிற ஆனால் இந்த டைம் வந்து எனக்கு அந்த கிளாஸ் நடக்கிற டைம் ஆகிட்டு, நான் அந்த ஜபங்கள் எல்லாமே பங்கு கொள்ள முடியாமல் ஆயிட்டு.
சரி. ஓ.
அப்போ கர்த்தர் என்னோட பேசினார், நீ உலகத்தின் பின்னால் போய்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி.
ம்
ஏன்னு சொன்னால் நான் ஆண்டவருக்கு சமயம் கொடுக்க முடியல.
ம்
அப்போ ஆண்டவரே நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல. எனக்கு 3 பிள்ளைங்க, 3 பிள்ளைங்களையும் ஃபேமிலியையும் விட்டுட்டு நான் முழு நேரமாக எப்படி ஊழியத்துக்கு வர்றது ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் ஜெபிக்கும்போது நான் அப்படி ஒரு அல்சர்னால ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ம் ம்
ஒரு தண்ணி கூட என்னால் குடிக்க முடியாது.
ம்
அப்படிப்பட்ட ஒரு மரண படுக்கையில் இருக்கும்போது ஆண்டவர் என்னோட இடைப்பட்டார்.
சரி.
எப்படின்னு சொன்னால், நான் தூங்கலை. எனக்கு எப்பவும் பார்த்தீங்கன்னா எந்த வீட்டுக்கு போனாலும் பைபிள் இல்லாமல் நான் எங்கேயுமே எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாலும் என் கையில் பைபிள் இருக்கணும்.
சரி. கையில் பைபிள் இருக்கணும், வேதாகம் இருக்கணும். சரி
அப்படி ஒரு வைராக்கியமாக கர்த்தரோடு தான் நான் இருப்பேன். ஆனால் அந்த படுக்கையில் இருக்கும்போது எனக்கு வேதத்தை வாசிக்கிறது கூட எழும்பி உட்கார முடியாது.
சரி.
ஏசப்பா அந்த பைபிளை கூட என்னால் படிக்க முடியலையே, நீங்கள் எனக்கு உயிர் கொடுத்தீங்கன்னா உயிருள்ள நாளெல்லாம் உங்களுக்கு நான் ஊழியம் செய்வேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவருடைய கையில் ஒப்பு கொடுத்தேன்.
சரி. ஜெபிச்சீங்க. சரி.
என் கண்ணிலேருந்து 2 கண்ணிலேருந்து தண்ணியாக கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்தது. அந்த நேரத்தில் அந்த ஒரு கொஸ்டின் மார்க் மட்டும் என் முன்னால் வருது. உன் பிள்ளைகளை விட்டுட்டு நான் எப்படி ஊழியத்துக்கு போகிறேன்னு சொல்கிறேன், இப்போ நான் ஒன்று எடுக்க போகிறேன், அப்போ இந்த குடும்பத்தையும் பிள்ளைகளையும் யார் பாப்பா அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கு.
ம். ஓ.
நான் தூக்கத்தில் இல்லை, ரியலாக ஆண்டவர் என் கூட இடைப்படுறாரு.
ம். ஆ.
அப்போ நான் ஆண்டவர் கையில் என்னை ஒப்பு கொடுத்தேன். ஏசப்பா மரித்து கொண்டிருக்கிற இந்த சரீரத்தில் நீங்கள் ஒரு அற்புதத்தை செய்தீங்கன்னா, உயிர் தந்தீங்கன்னா, என் சரீரத்தில் எவ்வளோ நாள் உயிர் இருக்கோ உமக்காக நான் ஊழியம் செய்வேன்னு சொல்லி ஆண்டவருக்கு நான் என்னை அர்ப்பணித்தேன்.
ஆமென்.
அதுக்கப்புறமா என்னை ஒரு நல்ல டாக்டர்கிட்ட கொண்டு போனாங்க, செக் பண்ணாங்க. செக் பண்ணி பார்க்கும்போது எந்த ஒரு பலகீனமும் இல்லை.
ஆமென். Praise God.
அவங்க கொடுத்த Statement எந்த பலகீனமும் இல்லை. அப்படின்னு சொன்னாங்க, இவ்வளோ வீக்காக இருக்காங்க, ரொம்ப முடியாமல் இருக்காங்க, நீங்கள் அட்மிட் பண்ணி குளுக்கோஸாவது ஏற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க திருப்திக்காக. இல்லை, அவளுக்கு எதுக்குமே ஜரூரத்தில் ரொம்ப நல்லா இருக்கா. அந்த ஆண்டவர் என்னை தொட்டார் அந்த டைமில். எனக்கு கர்த்தர் இன்னைக்கு வரைக்கும் நல்ல சுகத்தை என்ன செஞ்சுருக்காங்க, செய்து கொண்டிருக்கிறேன்.
நீங்க இன்னைக்கு வரை அந்த ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறீங்க. ஆமென்.
அப்போ 97 முழு நேரமாக மகாராஷ்டிரா கிராம ஊழியத்தோடு இணைந்து ஊழியத்தை செய்கிறதற்கு கர்த்தர் எனக்கு என்ன செய்தார், கிருபை செய்தார். அது இன்னைக்கு அதாவது எனக்கு எங்கேயுமே காந்தவெளி பொய்சரில் இருந்தேன், காந்தவெளிக்கு கூட எனக்கு தனியாக போக தெரியாது.
சரி.
இன்றைக்கி எந்த இடத்துக்கு நம்ம தேசத்தில் போக சொன்னாலும் போயிட்டு வந்துடுவேன், தனியாக போயிட்டு வந்துடுவேன்.
தனியா போயிட்டு வரேன்.
அப்படி ஒரு கிருபை. நான் ரொம்ப பயப்படுறவா, ஆனால் அந்த பயத்திலிருந்தும் கர்த்தர் என்னை நீங்களாக்கி அவருடைய மகிமைக்காக இன்றைக்கி அநேகருக்கு ஆயிரங்களுக்கு பயன்படும்படி என்னை என்ன செய்துட்ருக்காங்க, பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நான் என்னுடைய சாட்சியை சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம், பார்த்துக்கிடுங்க அவ்வளோ.
அப்போ இன்னைக்கு ஒரு சாட்சி இருக்கட்டும்.
ஆட்டம்
அப்புறம் திரும்ப நீங்கள் அடுத்தால எப்பாவது நீங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது திரும்ப ஒவ்வொரு சாட்சி நம்ம நினைச்சா ரெக்கார்ட் பண்ணலாம். இப்போ இந்த சாட்சியின் மூலமாக நம்ம இந்த சாட்சியை பார்க்குற ஏசப்பாவுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லி நீங்களே முடிச்சிடலாம்.
கட்டாயம்.
என்ன சொல்ல விரும்புறீங்க சொல்லுங்கள்.
அதாவது கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார்.
ஆமென்.
நம்ம அவர் நம்ம இந்த உலகத்தில் நம்ம வைத்திருக்கிறதான ஒரு நோக்கம் அவருடைய துதியை சொல்லணும். அதுதான் என்னுடைய வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்டது.
ஓகே.
அவர் நம்ம வாழுகிற அந்த ஒரே வாழ்க்கை அவருக்காக வாழணும்.
இதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன்.
சரி சிஸ்டர், உங்கள் பேர், முழு பேர் என்ன?
Ruth Ebenezer.
Ruth Ebenezer.
ஆமாம், அவங்க பேர் எபனேசர்.
ஐயாவோட பேர் எபனேசர். பிள்ளைங்க எத்தனை உங்களுக்கு?
ஏன்னா 3 பிள்ளைங்க.
3 பிள்ளைங்க.
மூத்த பையன் பிடி முடிச்சுட்டு அவனும் ஃபுல் டைமாக ஊழிய ஐயர், அதாவது ஐயர் பணி.
சரி, ஐயராக இருக்கிறாங்க. அது ஐயரை பிடிச்சி.
அவனுடைய அழைப்பே வந்து சின்ன பிள்ளைகள் ஊழியம் தான்.
சரி
சிறுவர் ஊழியம், யூத்து, டீனேஜு,
சரி, கல்யாணம் ஆகிட்டாங்க.
கல்யாணம் ஆகிட்டு மருமகளும் அதாவது engineering plus computer engineer MBA பண்ணியிருக்கா.
சரி சரி,
அவளும் கமிட்டடாக ஆண்டோடைய ஊழியத்தை 2 பேரும் சேர்ந்து செய்துக்கிட்டு இருக்காங்க.
ஓகே. ரெண்டாவது
ரெண்டாவது மகளும் கல்யாணம் ஆகிட்டு அவள் MA BEd teacher.
சரி, மூணாவது.
மூணாவது மகளும் BSc BEd teacher.
Okay.
எனக்கு 3 பிள்ளைங்களுக்கும் திருமணமாகி குடும்பங்களாக இருக்காங்க. நாங்கள் 2 பேரும் முழு நேரமாக ஊழியத்தில் இருக்கோம். அதே மாதிரி நானும் என் வீட்டாருமோ வந்தால் கர்த்தரே சேவிப்போம். இதுதான் எனக்கு எப்பவும். ஆனால் இந்த அர்ப்பணத்தோடு என் மூத்த மகன் முழு முழு குடும்பமாக கர்த்தருக்கு சாட்சியாக ஊழியம் செய்துக்கிட்டு இருக்காங்க. ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு கிருபைகளை தந்து மரணத்தின் பாதையில் இருந்த எங்களை மீட்டெடுத்து அவருடைய துதியை சொல்லும்படி எங்களை வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ஆமேன், ஆமேன். அழகான ஒரு சாட்சியை கேட்டது இல்லையா? பாருங்க, ஆண்டவர் சகோதரியுடைய ஊழியத்தை மிகவும் வல்லமையாக வழிநடத்தி கொடுத்திருக்கிறார். அப்படித்தாங்க, நீங்களும் ஊழியத்துக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணுங்க. கண்டிப்பாக அவர் உங்களையும் ஊழியத்தின் பாதையில் வல்லமையாக வழி நடத்துவார். அது மாத்திரமல்ல, உங்க வீட்டுல யாராவது பிள்ளைங்களை நீங்க வந்து ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்திருந்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லி கொடுத்தே வளர்த்துட்டு வாங்க. எப்பா நீ ஊழியத்தை செய்யணும் அப்படின்ட்டு. ஏன் தெரியுமா? இந்த உலகத்துல உள்ள எல்லா பணிகளிலேயும் சிறந்த ஒரு பணி எதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஆண்டவருடைய ஊழியம். அவர் விட்டு சென்ற ஒரு பணி. அந்த ஊழியத்தை செய்யும் பொழுது இந்த உலகத்துல நம்ம எப்படி இருப்போம் அப்படிங்கிறத இந்த வசனத்தின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். எங்கே ஒரு வசனத்தை வாசிக்கலாமா?
நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும், ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும், பரிசுத்த ஜாதியாயும், அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். 1 பேதுரு அதிகாரம் 2 இறைவசனம் 9.
But you are a chosen people, a royal priesthood, a holy nation, a people belonging to God, that you may declare the praises of him who called you out of darkness into the wonderful light. A reading from 1 Peter chapter 2 verse 9.
வசனம் சொல்றத பாத்தீங்களா? அந்தகாரத்தில் இருந்த நம்மை அவருடைய வெளிச்சத்திற்கு அழைத்திருக்கிறார். எதற்காக தெரியுமா? அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படியாக. அப்படி நாம் அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கின்ற பொழுது நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு சந்ததியாகவும் ராஜரீகமான ஒரு ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதியாகவும் அவருக்கு சொந்தமான ஜனமாகவும் இருப்போம். பாத்தீங்களா? ஆண்டவருடைய ஊழியத்தை நாம் பொறுப்போடு செய்து வருகின்ற பொழுது நாம் நிச்சயமாக அவருக்கு சொந்தமான ஒரு ஜனமாக காணப்படுவோம். இன்றைக்கு நம்மோடு சாட்சியை பகிர்ந்து கொண்ட அன்பு சகோதரியையும் அவர்களது குடும்பத்தையும் அவர்கள் செய்து வருகின்ற ஊழியத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்ற உங்கள் யாவரையும் தேவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். திரும்பவுமாக அடுத்த வாரத்தில் இன்னொரு புதிய சாட்சியோடு உங்களை சந்திக்கும் வரை கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமென்.